ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊட்டியில் வந்துட்டு நம்ம ஒரு வீடு எடுத்திருக்கோம். ஸோ அதனோட எம்டி டூர் தான் நம்ம பார்க்க போகிறோம். எம்டி டூரும் அதுக்கு நம்ம என்ன திங்ஸ் வாங்கணும், என்ன திங்ஸ் இங்கேருந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவிலலாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கிச்சனு தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் தான் இருக்குது கிச்சனு. ஸோ ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு அந்த மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய வீடுன்னு சொன்னாங்க. ரொம்ப வருஷம் முன்னாடி கட்டின வீடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் குளிர் தான் தாங்கவே முடியல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமு, கதவோடு இருக்குது. இன்னொரு பெட்ரூமுக்கு வந்துட்டு கதவு கிடையாது, அப்படியே ஹால்லேருந்து அப்படியே வர்ற மாதிரி. இதுக்கு ஷெல்ஃபு எல்லாமே அவங்களே வந்து வச்சு கொடுத்துருவாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குட்டியான கிச்சனு. நம்ம வெளியில் வந்து அவுட்ரு கிச்சன் போடுவோம் பார்த்திங்களா, அந்த சைஸில் தான் இருந்தது இந்த கிச்சனு. ஸோ சைடில் வந்துட்டு ரெண்டு ஷெல்ஃபு, ஃபுல்லாகவே ஒரே ஷெல்ஃப் வர்ற மாதிரி கவுண்டர் டாப், அவ்வளோதான். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டு மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய பெரிய சம்படெல்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே நம்ம வெளியே அவுட்ரு டோர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப கம்மி பிளேஸ் தான் இருக்கும். ஸோ பாத்திரம்லாம் விளக்கணும்னா நம்ம வெளியே கொண்டு போய் காய வச்சுக்கலாம், அந்த மாதிரி தான் இடம் இருந்தது. ரொம்ப குட்டியான இடம்தான். இதெல்லாம் வந்து பார்க்கவே நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப புதுசாக தான், நம்ம புது இடத்துக்கு போகும்போது எல்லாமே அப்படி தானே தோணும். கிச்சன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியா சைடில் நல்லா பா ஷேப்பில் கட்டுவாங்க. இது வந்து ரொம்ப லென்த்தியாக இருந்ததுனால அதுவே ஒரு மாதிரி புதுசாக தான் இருந்தது நம்மளுக்கு பார்க்கறதுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு வந்த பொருளெல்லாம் வந்து நம்ம இறக்கி வச்சுக்க போகிறோம். ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம இங்கேருந்து கொண்டு போயாச்சு. பத்தாததுக்கு மட்டும் நம்ம வந்து டிவி இது மாதிரி ஐட்டம் மட்டும் நம்ம வாங்க வேண்டியதாக இருந்தது. பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து வீடு க்ளீன் பண்ணும்போது எது எது வேண்டான்னு சொல்லி எடுத்து வச்சோம், அதுவே வந்து இங்கே கொண்டு வரத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மளிகை சாமான்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு த்ரீ மந்த்துக்கு ஆகிற மாதிரி எல்லாமே வந்து ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் பண்ணியாச்சு. அந்த அளவுக்கு தான் கொண்டு வந்தோம். ஸோ இங்கே வந்து நம்ம புது இடத்துல எங்கேயுமே வந்து நம்ம தடுமாறிக்கிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு மளிகை பொருள்லாம் வந்து அங்கேருந்து நம்ம கொண்டு வந்தாச்சு.
அடுப்பு வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆள் மட்டும்தான் உள்ளே போக முடியுது, அப்படி தான் இருந்துச்சு. நம்ம காலையிலேயே வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக வந்ததுனால பசி எடுத்துருச்சு. ஸோ அதனால் வெறும் உப்புமா மட்டும் கிளறி எல்லோரும் சாப்பிட்டாச்சு. மதியத்துக்கு மட்டும் நம்ம எதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன டிஷ்ஷு செஞ்சு சாப்பிட்றோம் அப்படிங்கிறத விட எல்லோரும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்றோமா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் வந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுக்கு அங்கே வேண்டான்னு சொல்லி தனியாக எடுத்து வச்ச பொருள் தான் நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கோம். நம்ம எப்போவுமே வந்துட்டு வீடு க்ளீன் பண்ணும்போது இது இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி எடுத்து வைப்போம் இல்லைங்களா? அந்த பொருளே வந்து இன்னொரு ஃபேமிலி இருக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்துட்டு நம்ம புதுசாக எந்த பாத்திரமும் வாங்க கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கும் நம்ம சாப்பாடு செஞ்சுட்டு மீன் குழம்பு செஞ்சு பச்சை புளி ரசம் வச்சு சாப்பிட்டுட்டு நம்ம வந்துட்டு ஸ்கூலுக்கு போயாச்சு. ஸோ தம்பியை வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா வுட் சைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலு. ஸோ அங்கே தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அவனை போய் நம்ம கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸ்கூல்லேயே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்துட்டு ஐநூறு ஸ்டூடெண்ட் மட்டும்தான் சேர்த்துப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஸ்கூல் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்ட்டுலாம் இல்லை, எவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஸ்டூடெண்ட் வந்து ஐநூறு பேர் தான் அப்படிங்கிற மாதிரி லிமிட்டடில் தான் அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செம்மையாக இருக்கும். ஃப்ளவர்லாம் கேட்கணுமாங்க, ஊட்டியில் இருந்துட்டு நம்ம ஃப்ளவரை நம்ம வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா? அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ என்னென்ன பூவும் பேர்லாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஸோ அவ்வளோ அழகாக இருந்தது எல்லா சைடுமே வந்து எல்லாமே வந்து பாப்பா வந்து ரொம்ப ஸ்பீடாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தா, அதனால தான் உங்களுக்கு அவ்வளோ இதுவாக தெரியுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக தான் பூ பூக்குமாம். ஸோ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்துட்டு பூ பூத்துருக்கு. அங்கே வெயிலே வந்துட்டு ரொம்ப சுள்ளுன்னு அடித்தா கூட அப்போவும் வந்து நம்மளுக்கு ரொம்பவே குளிர் எடுத்துக்குது. நம்ம ஏரியாவிலேருந்து அந்த சைடு போகிற போயிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வெட்டர்லாம் இல்லாமல் எங்கேயுமே போக முடியாது. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்காங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அவங்களுக்கு உடம்பு வந்து பழகிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு டிவி தான் வாங்க போனோம். ஸோ எந்த மாதிரி டிவி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருந்தது. வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு. ஸோ அங்கே ஃப்ரிட்ஜு தேவையில்லை தான், ஆனாலும் ஃப்ரிட்ஜு வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு சிலர் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். கடைகளுக்கெல்லாம் தேவைப்படும் இல்லையா, அதனால் இது வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரில. ஸோ நம்ம வாங்க வந்தது வந்துட்டு டிவி தான் வாங்கி வாங்கினோம். அது வந்து பார்த்திங்கன்னா பிபிஎல்.
கம்பெனி இதுதான் வாங்கினோம். அடுப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ நம்மளுக்கு அடுப்பெல்லாம் தேவை கிடையாது, இருக்கிறதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அதனால் அதெல்லாம் எதுவுமே வாங்க கிடையாது. டிவி மட்டும் வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு தான் போனோம். அங்கே வந்துட்டு கால் மேட்டு மித்த திங்ஸ் எல்லாம் வாங்கணும், பக்கெட்லாம் வாங்கணும், டஸ்ட்பின்னு அதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு தான் போனோம். ஸோ ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியா சைடு விட அங்கெல்லாம் வந்துட்டு நல்லா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, குவாலிட்டியாகவும் இருந்தது. பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாகவே இருந்தது. கால் மேட்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல டிசைனாக நல்லா லுக்காக எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு ஊட்டியில் எதுவுமே தெரியாது, தெரிஞ்சவங்களை கேட்டுட்டு நம்ம வந்து இங்கே வந்தோம். எல்லாமே வந்துட்டு சூப்பராக இருந்தது. ஆனால் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நம்ம வாங்க வந்திருக்கோம். நம்ம எப்போவுமே நம்ம ஷாப்பிங் பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமாக போயிட்டு டைமிங் கம்மியாக இருக்கிற டைமில் நம்ம போகணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம தேவையில்லாத பொருள்லாம் எடுக்கவே மாட்டோம். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கிட்டு வருவோம். சும்மா டைம் பாஸுக்காக போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செலவும் அதிகமாகும், பொருளும் அதிகமாகும். நம்ம என்ன எடுக்கிறோம் பார்க்குறதெல்லாம் இது தேவைப்படும் இது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துருவோம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னா குயிக்காக அடுத்த வேலையை நம்ம ரெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போகணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு டைமு பணம் எல்லாமே மிச்சமாகும். ஸோ என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம பார்ப்போம். இல்லை அப்படின்னா நம்ம வீட்டுக்கு என்னென்ன தேவை அப்படின்ட்டு தேவைக்கெல்லாம் நம்ம வாங்குறதில்ல, பிடிச்சிருந்தா நம்ம வாங்கிடுவோம், அது மாதிரி ஆகும். ஸோ இது மாதிரி தான் ஆச்சு இன்றைக்கும். நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப எமர்ஜென்சி. ஸோ என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கிட்டு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் பொருள் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஆன்லைனில் வாங்குறாங்க இப்போ எல்லாருமே, நம்ம ஆன்லைனில் தான் வாங்குகிறோம். ஸோ இது மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் ஆன்லைன் பொருளும் கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா அயன் பாக்ஸ் தான். நம்ம வந்து இப்போ டெய்லர் கடையிலலாம் இப்போல்லாம் அதிகமாக இது மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை நம்ம பார்த்துட்டு மட்டும் போயாச்சு, வாங்க கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் பொருள்லாம் வாங்கினதுக்கப்புறம் என்னென்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த பொருள் எல்லாத்தையுமே நம்ம கொண்டு போய் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். ஸோ அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரிட்டர்ன் வர போகிறோம். இதுக்கு அப்புறம் நம்ம ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்நாக்ஸ் கடைக்குள்ளே வந்தது ஒன்று தாங்க பிரச்சனை, அவ்வளவும் பாக்ஸெல்லாம் நம்பி போச்சு. ஸோ இதுவும் அதே டிப்ஸு தான். பார்க்க வரலாம் வந்த கொடுமைக்கு அவ்வளவும் செலவு தான். நம்ம என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கணும். அதை மட்டும் வாங்கிட்டு கிளம்ப வேண்டிதான். எல்லா பொருளுமே வந்துட்டு நல்லா குவாலிட்டியாக தான் இருந்தது. மசாலா ஐட்டம்லாம் ரொம்பவே அதிகமாக இருந்தது. இத்தனை மசாலாவும் போட்டு நம்ம சாப்பிட போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஸோ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்குது இல்லையா? எல்லாத்துக்குமே இப்போ மசாலா வந்துருச்சு. ஸோ என்ன மசாலா வேணும் அப்படின்னு பார்த்துட்டு அதை மட்டும் நம்ம வாங்கிட்டு கிளம்ப போகிறோம். ஒரு இடத்துக்கு நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து நம்ம நிறைய பொருள் தேவைப்படும் அப்படின்னு வாங்கி வைப்போம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பொருள் மேலே நம்மளுக்கு ஒரு ஈடுபாடே வராது. ஸோ அது மாதிரி இல்லாமல் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம செலவுகளை குறைச்சி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு டென்ஷன் ரொம்ப ரொம்ப கம்மியாகும். இன்னொன்று என்னென்னா, நம்ம ஒரு புது இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த இடம் எப்படி இருக்குது, அந்த கிளைமேட் ஒத்துக்குமா, இல்லை நம்ம பக்கத்தில் இருக்கவங்களோட பழக்க வழக்கம் அதெல்லாம் நினச்சி கொஞ்சம் பயமாகவே இருக்கும். ஸோ எதுக்குமே வந்துட்டு நாம் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம ஹாப்பியாக தான் இருப்போம். ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டில் கொண்டாந்து நம்ம அரேஞ்சும் பண்ணி பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த இடத்துல அப்பப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப மெயினு. கொண்டு வந்து நம்ம அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா அதை வாங்கிட்டு வ தேவைப்படும் போது அப்படி அப்படியே எடுத்து கீழே போட்டுருவோம். ஸோ அதனால் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.